வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷியல்.
Chips and juice.
எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ?
Ooh.
நீங்கள் எல்லோரும் நல்லா சுகமாக இருக்கணும், சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன்.
Yeah.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 4 மணியோட யூகேல கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. குயிக்காக இப்போ ஒர்க்கால வந்த உடனே எங்களோட ஸ்டெப்ஸ் இருக்குதல்லோ, அதுக்கு இந்த கார்பெட் பழுதாக போயிட்டு அப்போ கார்பெட் அடிக்கணும். கொஞ்சம் 5 இயர்ஸ் ஆகிட்டு அப்போ கொஞ்சம் ஆணி எலும்ப வலிக்கிட்டாலும் அப்போ அதுகளை ஃபுல்லாக கலட்டி போட்டு வேறு கலர் மாற்றுவோம்னு சொல்லிண்டு இப்போ கார்பெட் கடை ஒன்றுக்கு போகிறோம். அங்கே என்னென்ன கார்பெட் இருக்குது, என்ன இது இருக்குதுன்னு பார்ப்போம். என்ன விலையில் என்ன ப்ரைஸ்களில் இருக்குதுன்னு வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க.
Chips, chips, mommy, mommy, chips.
ஓ மம்மி சிப்ஸ் வாங்கி தரேன்.
Chips,
எனக்கு வேணும்.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அதை லைக்
chips, chips, wait.
எனக்கு வேணும்.
பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
When you finish,
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பாருங்க.
yeah, வாங்குவோம்.
அங்கே பக்கத்தில் அங்கெல்லாம் மெக்டொனால்ட்ஸ் போய் கொண்டு இருக்குது.
Onion.
அப்புறம் அந்த ஆள் சிப்ஸ் சிப்ஸ் தனக்கு சிப்ஸ் வாங்கட்டுமா, சிப்ஸ் தனக்கு.
Chicken. Chips back.
ஓ சிப்ஸ் பேக். அப்பா ஷாப்பிங் போயிட்டு வந்து வாங்கி தரேன் பிள்ளைக்கு.
Shopping. Shopping.
Yeah.
Shopping.
Oh, car, look.
பயங்கர குளிர், பயங்கர குளிர்.
Car.
வெளியில மழையும் பெய்யுது.
H car.
ஆள் எப்படி வலிக்கிட்டு நிற்கிறாருன்னு பாருங்க.
PP car.
இது கார் கம்பெனி, அது BP car, two
Two car, two car.
Yeah, two car.
car.
Look back.
Back. நீங்கள் எல்லாம் சொல்றீங்கள், அம்மா அப்பா கேட்டு கொண்டு வாரம்.
Two. Backside.
Yeah, back side two car, front two car.
ம் ம் வேற என்ன இருக்குது?
Good. Day.
நீங்கள் அப்பாவோட முன்னுக்கு இருந்து முன் சீட்ல அப்பா உங்களோட கார் சீட்டை பூட்டினாரன்னா நீங்க முன்னுக்கு இருந்து வடிவா பார்க்கலாம்.
Upside, upside. Up. Shopping up.
என்னவோ?
இப்ப நேரம் 2:30 யூகேல. ஆனா இருட்டிட்டு பாருங்க, வழியா காட்டுறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க வானத்தை. ஆம்புலன்ஸ்.
Shopping back.
ஆமா, நாங்க இந்த கடைக்கு போகல. அங்க
Shopping back. Back.
நாங்க இந்த கடைக்கு போகல, தூர அப்பா கடைக்கு போறாரு. இன்னைக்கு சண்டே என்றாலும் கொஞ்சம் வானங்கள் இருக்கு.
Good.
இங்க ஞாயிற்றுக்கிழமையல்ல, இங்க கடைகள் காலையில 10 மணிக்கு ஓபன் பண்ணி பின்னேரம் 4 மணிக்கு எல்லா கடையிலுமே பூட்டிடும், திறக்காது.
Stop.
அப்படித்தான் இங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும். மற்றது பேங்க் ஹாலிடேயிலே 6 மணிக்கு, பின்னேரம் 6 மணிக்கு கடையெல்லாம் பூட்டிடும் பேங்க் ஹாலிடேயிலே. இப்ப எங்களுக்கு டைம் 2:23. குயிக்கா பார்த்து கொண்டு வருவோம். வலிக்கிட்டாச்சு.
கடைக்கு வாரம். கடையான க்ளோஸ். சண்டே க்ளோஸ்டா? 5 இயர்ஸுக்கு பிறகு இந்த கடைக்கு வாரம். காபட் எடுக்கலாம்னு சொல்லி என்ன, ஆனால் அந்த காபட் கடை பூட்டி இருக்குன்னு சொல்லி என்ன இவர் போய் பார்க்குறார். ஏதோ எழுதி முன்ன கொண்டு இருக்கு.
Eyeball open.
Agalyan போகிற இல்லையம்மா, டேடி போயிட்டு வரட்டும். என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்துட்டு வரட்டும் டேடி.
This is what?
Daddy walk.
Close close.
என்ன சொல்லி கிடக்கு?
ஜூலை 24ஆம் தேதி க்ளோஸ்.
அப்போ இது எங்கே மாற்றி இருக்கணுமா?
பாருங்க, ஸ்ட்ரைட்டாக விட்டு பாருங்க கடை கார்பெட் ரைட் ஆன்லைன் காட்டு.
French
என்ன வேற எங்க மாத்திருக்கேன்னு சொல்ல இல்லையா?
அது போகல, க்ளோஸ் தான்.
க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம் கடையை.
Car.
கடை போ.
கடையை க்ளோஸ் பண்ணிக்கணும் நாங்கள் வந்த கடைக்கு. ஆனால் யூகே ஃபுல்லாக காபட் ரைடுன்னு சொல்லி இருக்குமல்ல, யூகே ஃபுல்லாகவே பிரான்ச் இருக்குமல்ல, யூகே ஃபுல்லாக பிரான்ச் இருக்குது அளவுக்கு கடைகளுக்கு.
Mommy, car back.
Carpet island floor retail park Kings.
French.
என்னய்யா?
Mommy.
ஓய்.
Car.
போங்க கடை அப்பா எடுப்பார். இது கடை பூட்டி இருக்கு, வேறு எங்கே இருக்குது பார்ப்பார். பார்த்துட்டு அப்பா எடுப்பார் காரை. இவருக்கு எந்த நேரம் ட்ரைவ் பண்ணி கொண்டு இருக்கணும். கார் ஸ்டாப் பண்ணக்கூடாது. அது ஸ்டாப் பண்ணினா அவருக்கு பிடிச்ச இடத்துல ஸ்டாப் பண்ணணும், இல்லாட்டி கார் ஓடணும். மற்ற கதை. கார் ஸ்டாப் பண்ண அப்போ கீழே இறங்கி ஷாப்பிங் தான் போகணும். பாப்பா வேறு எங்கே இருக்குது அந்த கடைன்னு சொல்லிண்டு.
யாரு?
இப்போ நாங்கள் இன்னொரு காபட் கடைக்கு போய் கொண்டு இருக்கிறோம்.
ரெண்டு ஆம்புலன்ஸ் போகுது வழியா.
அது ஹோல்சேலில் இருக்குது.
And 2 miles.
அப்போ
Two ambulance.
அங்கே போக 20 minute பிடிக்கும். அப்போ போகிறோம். பாப்போம் அங்கே போயிட்டு கடை என்னமா இருக்கு எது மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி கொண்டு போய் கொண்டு இருக்கிறேன். வழியில செம்ம மழை. வந்துட்டோம் கடைக்கு.
At the roundabout, turn left.
அப்போ என்னண்டு? வாங்க இங்கே வாங்க, ஒருக்கா வாங்க. ஜீன்ஸை தாங்க, ஜீன்ஸ் இங்கே வாங்க, இங்கே வாங்க. அம்மா கொண்டு காட்டுங்க, ஜீன்ஸை காட்டுங்க, ஜீன்ஸை காட்டுங்க. அம்மா இழுத்து வரும் எனக்கு.
No, look, there's something spiky in there.
Steps, the stairs. Stairs carpet, you can literally get more from. See the one the little sign of the stairs on the show. See the one with that little stair?
That one looks soft, is that
Yeah, the moss one. The moss one's on this side here. And there's the stairs.
Stairs are much more shorter and more
இந்த மரூன்.
மொத்தம் தான் இருக்கேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு, மரூன் பிடிச்சிருக்கு. வேற என்ன கலர் சூட்டபிள் ஆகும்?
மொத்தம் எல்லாம்.
மற்றது ஆஷ்.
ரெண்டாயிரத்து. இது ஓகே, this colour.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஓகே, அது மொத்தம் எங்களுக்கு தம்பிக்கு ஆணி.
ஆணி அடிக்காம இருந்தா சரிதானே. அதான் எங்கள்கிட்ட கேட்டினும் இதே கலர் இல்லை, மரூன் எல்லாம் கோத்திருக்கல, அதான் நான் பார்க்குறேன்.
சீப்பாக.
எல்லா காபட்டும் இதில் போட்டிருக்கு.
கேர்ஃபுல் ஆலியா.
காபட் கடையில் விளையாட்டை பாருங்க. ஏ காபட். பிளாக் ஃப்ரைடேக்கு நிறைய ஆஃபர்கள் போய் கொண்டே இருக்கு. ஃப்ளோர் காபட், ஃப்ளோரிங் இது 19 pound. We are arrange to fitting. இங்கே நீங்கள் இந்த கார்பெட் சென்டருக்கு வந்தீங்கன்னா அவங்களே வந்து ஃபிட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி விடுவினம். இது நான் நினைக்கிறேன் 13 ரூபா. அகல் என்ன விளையாட்டு தான். நான் ஒரு ரூபி கலர் செலக்ட் பண்ணியிருந்தேன், வடிவாக இருந்தது பார்க்கவே. இங்கே பாருங்க, இங்கே கூட நிலத்துக்கு பலகை தான் அடிக்கிறது. அந்த பலகை அதுகளும் வச்சிருக்கணும். எல்லாம் எல்லாம் sale. 5 pack 50 pound, 5 box 50 pound, 12 pack 120 pound அப்படியே இருக்கு. ஒரு ஒரு கலர்ஸ்லேயும் இருக்குது. ஆஷ் கலர் காட்டு கொஞ்சம் வாங்க இருக்கா. ஆஷ் கலர் ப்ரௌன் இருக்குது. நிலத்துக்கும் காப்பெட் அடிக்கிறது, அதுவும் வச்சிருக்கிறேன் ஃபுல்லாகவே.
People.
தன்னை பிக்கி பூ பிடிக்க சொல்லி தெரிய வருது. காப்பட் கடை பார்த்துட்டு வீட்டை போகிறோம். எஸ், காபட் கடையில் ஒரு கொட்டேஷன் மாதிரி ஒன்று தந்திருக்கணும், இவ்வளோ காசு முடியும்னு சொல்லி. இப்போ 50% பிளாக் ஃப்ரைடேக்கு 50% ஆஃப் போடுறபடியாக 559 பவுண்ட்ஸ் இருக்கிற காபெட் 240 விலையோட 2260, 266 ரூபா தானே வரும்னு சொல்லி தந்திருக்கிறோம். நாளைக்கு நீ கோல் பண்ணுவினம் என்ன மாதிரி ஏதுன்னு சொல்லி என்று. Yeah, the காபட் கடைக்கு போயிட்டு வந்து தனக்கு சிப்ஸ் வேணுமா, ஃபிஷ் ஃபிங்கர் வேணுமான்னு சொல்லி இப்போ மெக்டொனால்ட்ஸுக்கு போகிறோம் நாங்கள். எம்மா கண்ணோனியே ஹியவா கள்ளக்குட்டி. பொறுங்க டெடி, ஸ்டாப் பண்ணுவாரு. எம் எம் கண்டோனே மெக்டொனால்ட் என்னன்னு தெரியுதோ தெரியா குழந்தை பிள்ளைகளுக்கு. அவ்வளவு ஈர்ப்பு மெக்டொனால்ட் சாப்பாடுகள்.
ஒன்றரை மாதிரி தான் இருக்கலாம்.
எப்படி போகப்படுதுன்னு பாருங்க மெக்டொனால்ட்ஸுக்கு. மெக்டொனால்ட்ஸில் இப்படி சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடவெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, சாப்பாடு வந்துட்டுது.
Ready.
Yes ready, you want eat?
Yeah.
சாப்பிட்டுட்டு என்ன கலர் பண்றீங்க ஐயா? எப்படி அடிக்க பாருங்க கலர்கள் எல்லாம்.
What?
என்னதுக்கு பப்ளு அடிக்கிறீங்க?
Blue bunny.
Blue பனியா? ஆ.
Santa.
Shirt. ஆ.
Car. We call car.
அதுலேயும் தட்டி பாருங்க. இப்ப யூகேல டைம் 4:42 தான். ஆனா பாருங்க இப்படி இருட்டாயிட்டுன்னு பாருங்க. வானமே விண்டர்ல இப்படி தானுங்க. ஏர்லியா இருந்தாலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. மேகமூட்டங்கள், கரு மேகமூட்டங்கள் எப்படி ஆயிட்டுதுண்டு. இப்ப நாங்க காப்பட்டெல்லாம் பார்த்து மெக்டானெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்ப வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.